மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayan ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் பேசி வருகின்றேன். Maayan Mayam நீங்கள் இதை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவதன் காரணம், திருத்தணியில் நான் கட்டுகின்ற அந்த பாதசனீஸ்வரர் ஆலயத்துடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய பங்கு, அங்கு அமைகின்ற குரு பகவானுடைய அமைவதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. அந்த புண்ணிய பலன் அத்தனையும் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய உங்களுக்கும் உங்கள் வம்சத்துக்கும் மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை தரும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது மாயன் மயனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் 1/5/2024 பார்த்தீங்கன்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் மேஷராசியிலிருந்து ரிஷபத்துக்கு மாறுகின்றார். அந்த Rishabam யாரோட வீடுனா குருவினுடைய பகை வீடு. இருந்தாலும் கூட குரு பகவான் தான் இவரை யார நம்ம சுக்கிரனை பகையாக கருதினாலும் கூட சுக்கிரன் எந்த காலத்திலும் யாரையும் பகையாக கருத மாட்டார். அற்புதம். 64 கலைகளுக்கும் அதிபதி தான் சுக்கிரன். வண்டி வாகனம், சில வாழ்க்கையில் வண்டி வாகனமே இல்லாமல் போய்விடுவார்கள். சில வாழ்க்கையில் மிகப்பெரிய வண்டி வாகனத்தை பற்றி நிம்மதியாக வாழ்வாங்க. அந்த வாசனையும் வாய்ப்பையும் யார் தருவார்னா சுக்கிரன் தான். அதாவது கணவன் மனைவிக்குள்ள அன்பு இருந்தால் மட்டும் போகாது, பாசம் இருந்தாலும் போட்டாலும் அந்த அந்த வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம், சுக துக்கங்களை தரக்கூடியவன் கலத்திரக்காரகன் சுக்கிரன் தான். அப்படிப்பட்ட அந்த சுக்கிரனுடைய வழிபாடு, அந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி மிகப்பெரிய ஒரு தாக்கம். நாம் வாங்குகின்ற பேரும் புகழும் பட்டமும் பதவியும் கொண்டாடுவதற்கு குடும்பம் வேண்டும். அந்த கலத்தகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் நலமாக வளமாக கெட்டு போகாமல் நிம்மதியாக நம் வாழ்வில் சேர வேண்டும். அந்த வகையில் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை 2, 3 4, ரோகிணி மிருகசிரீஷம் 1, 2. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு பயிற்சியாகின்றார். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 24/4/2024 மீனராசியில் இருந்து இரவு 11:40 வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேஷராசிக்கு பயிற்சியாகின்றார். ஒரு அற்புதம் என்றே சொல்வேன். அதாவது மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு வராரு. இவரை பொறுத்த வரைக்கும் கலத்தகரகடைய சுக்கிரன் பார்த்தீங்கன்னா அவர் திரும்பவும் பார்த்தீங்கன்னா மேஷராசிக்கு பயிற்சியாகிறார். என்ன ஒரு வினோதம் பாருங்க. இந்த இரண்டு குருமார்களுடைய சதுராட்டம் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தரப்போகிறது ரிஷபராசிக்கு. கவலையே பட வேண்டாம். அது எவ்வாறு என்பதை இப்போ பார்க்கலாம்.
ரிஷபராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே ஒரு கிரகம் இருக்குன்னா அந்த கிரகத்தினுடைய பெயர்ச்சி மட்டுமே சிறப்பாயிடாது. அந்த கிரகம் நமக்கு தரக்கூடிய நன்மை தீமைகளை எல்லாம் முழு பலனையும் பெறலைன்னா மற்ற கிரகங்களுடைய உதவி வேணும், அவற்றுடைய இருப்பும் பார்வை நமக்கு முக்கியம். அந்த வகையில் பார்க்க வரைக்கும் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடம். பயப்படவே வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். சனி பகவானுடைய எந்த பாதிப்புகள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் கூட அந்த சனி பகவான் தரக்கூடிய அந்த உன்னதமான பலனை முழுமையாக அடைய முடியாமல் போவதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் கூட இந்த Rishabam களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி சனி தரக்கூடிய நற்பலனை முழுமையாக உங்களுக்கு பெற்றுத்தரும். கடுமையான போராட்டங்கள், கடுமையான வேதனை, கடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டிருந்த உங்கள் வாழ்க்கையில் அற்புதமான மாற்றத்தை ரிஷபராசிக்காரருக்கு இந்த சுக்கிரனுடைய பயிற்சி உங்களுக்கு தரப்போகிறது. இதுவரை இல்லத்தில் குடும்பத்தில் சுபகாரிகள் நடக்கவில்லையே என்று கவலைப்பட்ட உங்கள் வாழ்க்கையில் இல்லத்தில் குடும்பத்தில் ஒரு நல்ல சுபகாரியங்கள் நடப்பதோடு கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் ஏற்பட்டு ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு நிலையை தரப்போகின்றார் சுக்கிரன். கடுமையான நோயினால் பாதிக்கப்பட்ட ஆண் பெண் இருபாலருக்கும் அந்த நோயினுடைய வீரியம் குறைஞ்சி நிம்மதி தரக்கூடிய ஒரு நல்ல நிலை அவர்களுக்கு அமைய போகின்றது. அது மட்டும் கிடையாது, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் தெய்வ நம்பிக்கை மனசுல வர்றதே ஒரு பூர்வ ஜென்ம புண்ணியம்தான். தெய்வ நம்பிக்கை, குலதெய்வ வழிபாடு, குருவினுடைய சென்று தரிசிக்கிறது, இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய பாக்கியம்தான். அந்த வகையில் பார்க்கும்போது புண்ணிய தலங்களையும் புனிதமான குருமார்களை தரிசித்து அவருடைய ஆசைகளை பெறக்கூடிய வாய்ப்பு இதுவரை உங்களுக்கு அமையல. அந்த ஒரு எதிர்பாராத ஒரு அருமையான சந்தர்ப்பம் உங்கள் வாழ்க்கையில் அமைய போகின்றது. அது மட்டும் கிடையாது, உத்தியோகத்தில் அதிக கவனத்தை செலுத்த வேண்டிய நேரம். ஏன்னா அரசு துறையில் வேலை செய்பவங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது மன நிம்மதி ஒரு மனிதனுக்கு வேணுங்க. அந்த மன நிம்மதி எங்கே வேணும்? குடும்பத்தில் வேணும், தொழிலில் வேணும், வாழ்க்கையில் வேணும். அந்த மன நிம்மதி குறைவதற்கான ஒரு சூழ்நிலையை யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு ஏற்படுத்தி இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. காரணம், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையெல்லாம் இந்த மனசு தாங்க. இந்த மனசு மட்டும் சரியாக அமைந்து விட்டால், மனம் மட்டும் நிம்மதி கிடைத்து விட்டால் உலகை ஜெயித்து விடலாம். அந்த மன நிம்மதி குறைவதற்கான ஒரு சூழ்நிலையை ராகு கொடுத்தாலும் கவலைப்பட வேண்டாம். களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய முழுமையான பலனை ரிஷபராசிக்காரர்கள் பெறப்போகின்றீர்கள். அந்த வகையில் பார்க்கும் பொழுது மனதில் இருந்து வந்த, குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்களை தீர்வதற்கான நல்ல வாய்ப்புகளை எல்லாம் அவர் தந்து உங்களை காப்பாற்றி கரை சேர்க்க போகின்றார். அது மட்டும் கிடையாது, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓரளவு நன்மைகளை எதிர்பார்க்கலாம். ஏன் தெரியுங்க? அந்த நன்மைகளை தரக்கூடிய சக்தி கலத்திரகாரகன் சுக்கிரனுக்கு உண்டு. உடல்நலன் திருப்திகரமாக இருக்கும். உடல்நலனை பொறுத்த வரைக்கும் உங்கள் உடல்நலம் மட்டுமல்ல, பிள்ளைகள் உடல்நலம் மட்டுமல்ல, பெற்றோர் உடல்நலமும் நீண்ட நாள் வருத்திய, அதாவது விரய செலவுன்னு சொல்லுவாங்க, அது மருத்துவம் சார்ந்து இருந்தது அல்லவா, அந்த விரய செலவெல்லாம் சுப செலவாக மாறுகின்ற ஒரு அற்புதமான நிகழ்வு இந்த காலத்தில் செய்வீர்கள். அது மட்டும் கிடையாது, விரயஸ்தானத்தில் ராகு பிறருடன் நெருங்கி பழகுவதை தவிர்க்கும். இந்த விரயஸ்தானத்தில் ராகு இருக்கின்றார். என்னை பொறுத்தவரை இந்த சுக்கிர பெயர்ச்சியில் உங்களை கடுமையாக பாதிப்படையக்கூடிய ஒரே கிரகம் அந்த யோககாரகன் என்று சொல்லக்கூடிய சர்ப கிரகமாகிய ராகு தான். அவரே விரயத்தை தரக்கூடியவர். அந்த விரயம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன மன சஞ்சலத்தை உண்டு பண்ணுவார். அதாவது தவறான மனிதர்களை சேர்க்கையில் உண்டு பண்ணுவார். அதீத ஆசைகளை தூண்டி அதன் காரணமாக பேருக்கு தேவையில்லாத வம்பு வழக்குகள் படிபாவத்தை உண்டு பண்ணுவார். கவலைப்பட வேண்டாம். அவர் அவ்வாறு செய்தாலும் கூட இந்த களத்திரக்காரர்கள் சுக்கிரன் அற்புதமாக அமைந்திருப்பதனால ரிஷபராசிக்காரர்கள் பயப்பட வேண்டாம். குறிப்பாக சொல்லப்போனால் சுக்கிரனை பொறுத்தவரை சுபத்துவ பாதையில் சஞ்சரிப்பதனால எந்த நிலையிலும் சரி, ஒரு அருமையான ஒரு செல்வ செழிப்பாகவும் சரி, பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றமும் தருகின்ற ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம் ரிஷபராசிக்கு. அதே நேரத்தில் களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் மட்டுமல்ல, இந்த குரு பயிற்சி மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தரப்போகின்றது. அதாவது இந்த குரு பயிற்சியில் ரிஷபராசிக்காரர்கள் நல்ல மாற்றத்தை பெறப்போகின்றீர்கள். ஆக தேவகுரு பிரகஸ்பதியும் அசுரகுருவாகிய களத்திர சுக்கிரனும் சேர்ந்து இதுவரை தடைபட்டு போன சுப நிகழ்வுகளை எல்லாம் தடை நீக்கி செய்ய போகின்றார்கள். அரசு துறையில் ஒரு நல்ல ஆதாயம் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையை தருவதோடு அரசு துறையின் மூலமாக பதவி உயர்வையும் பெற்று தருவார்கள். இதுவரை மதில்மேல் புனையாக உங்கள் வாழ்க்கை நடந்தாலும் கூட ஒரு தெல்ல தெளிவான ஒரு திடமான முடிவெடுக்கக்கூடிய அந்த நிலையையும் களத்திரக்காரர்கள் சுக்கிரன் தர இருப்பதனால மிகப்பெரிய ஒரு மாற்றம். என்னை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் தான். சனி பகவானையும் களத்திரகாரகன் சுக்கிரனும் பிரகஸ்பதி ஆக மூன்று கிரகங்கள் உங்கள் வாழ்க்கையில் இந்த 24 நாட்கள் அருமையான சந்தர்ப்பங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. காரணம் என்னன்னா, ராகு ஒருவனே சங்கடத்தை தரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருந்தாலே போதும். சுக்கிரனுடைய பலத்தை நீங்கள் பெற வேண்டுமானால் சுக்கிரனுடைய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா இந்திராணி. நீங்கள் பார்த்தோன்னா சப்த மாதாக்கள் இருப்பாங்க. அந்த சப்த மாதாக்களை இந்திராணின்னு ஒரு தெய்வம் இருக்கும். அந்த தெய்வத்தை முன் உட்கார்ந்து மனமுருக பிரார்த்தனை பண்ணாலே போதும், சுக்கிரன் மகிழ்ந்து எந்த தடையும் வந்தாலும், தடங்கள் வந்தாலும், பிரச்சனை வந்தாலும் உங்களை காக்கின்ற ஒரு கவசமாக இருந்து காத்திருப்பார். இந்த சுக்கிர பேச்சு ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் தரக்கூடியது. இதுவரை சிந்திய கண்ணீருக்கும் பட்ட பாட்டிற்கும் ஒரு தீர்வு தரக்கூடியது. முடிந்தால் இந்த குரு பயிற்சியில் நீங்கள் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று சுக்கிர பகவான் ஆகிய பிரகஸ்பதிக்கு கும்பாபிஷேகம், அதாவது ஹயக்ரீவருக்கு கும்பாபிஷேகம், 1க்கு 2 குருமார்களுக்கு கும்பாபிஷேகம் அடைகின்றது. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அற்புதம் என்றே சொல்வேன். சனி பகவானுடைய எந்த பாதிப்பும் இல்லாத ஒரு சூழ்நிலை. அங்கு இருக்கின்ற பாதசனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தீபம் வச்சு அபிஷேகம் பண்ணி வழிபாடு செய்வீர்கள். ரிஷபராசி இந்த சுக்கிரன் பெயர்ச்சியில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை பெறுவீர்கள்.